வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்னைக்கு நம்ம அதிகரிக்கப்பட்ட உடல் எடையை எப்படி வெகுவாக குறைக்கலாம், அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக உடல் பருமன் அப்படிங்கிறது நிறைய பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். தைராய்டு பிரச்சனை இருந்தது, பிசிஓடி பிரச்சனை, பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா உடல் பருமன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளை உட்கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் உடல் பருமன் அதிகரிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, உடலுக்கு உழைப்பு கொடுக்காம இருக்கிறது, இந்த காரணத்தினாலும் முக்கியமான பிரச்சனை தூக்கமின்மை. இந்த தூக்கமின்மை பிரச்சனை, மன அழுத்தம், இந்த மாதிரியான பாதிக்கப்பட்டவங்களுக்கும் உடல் பருமன் அதிகரிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே இருக்கும். என்ன காரணத்தினால உடல் பருமன் அதிகரிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணத்தை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், இந்த உடல் பருமனை வந்து நம்மளால வெகுவாக குறைக்க முடியும். தூக்கமின்மை பிரச்சனை இருக்கு, மன அழுத்தம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், உடல் எடையை அதிகரிக்காம நம்மளால பாதுகாத்துக்க முடியும். நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி மன அழுத்தம் இருந்தது அப்படி இல்லை தூக்கமின்மை பிரச்சனை இருந்தது, பிசிஓடி, பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனை, முறையற்ற மாதவிலக்கு, இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல போடுறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம இந்த அதிகரிக்கப்பட்ட உடல் எடையை எப்படி வெகுவாக குறைக்கலாம், அதுக்கு என்ன பொருட்கள் வச்சு நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது இந்த மாதிரி உடல் எடையை குறைக்க முடியும்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது இந்த நத்தை சூரி விதை. நத்தை சூரி விதை இதை வச்சு தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கூட உங்களுக்கு கிடைக்கும். இது மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு தரக்கூடியது. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா இந்த நத்தை சூரி விதையை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மெத்தடை தான் நம்ம பார்க்கணும். நரம்பு பாதிப்புக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கக்கூடியது தான் இந்த நத்தை சூரி. அது மட்டும் இல்லாமல் உடல்ல வந்து வலிமை இல்லை, அப்படி இல்லை ரத்தம் வந்து உங்களுக்கு சுத்தம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட இந்த நத்தை சூரியை பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உடல் நல்லா பொலிவாகும், மனம் நல்லா புத்துணர்வு அடையும். நீண்ட நாள் படுக்கையில இருந்து சிகிச்சை பெற்றுட்டு வர்றவங்க உடல் நல்லா சுகமானதுக்கு பிறகு இந்த மாதிரி நத்தைசூரி விதைகளை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் நல்லா தேறி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த நத்தைசூரி விதை வந்து ஒரு மிகச்சிறந்த தீர்வா இருக்கும். இன்னும் கண்கள்ல எரிச்சல் இருந்தது அப்படின்னாலோ, முடி உதிர்வு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலோ அதுக்கும் இந்த நத்தை சூரிய ஒரு மிகச்சிறந்த பொருளாக தான் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த நத்தை சூரியை எப்படி உடல் எடை குறைப்பதற்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதை நீங்க நத்தை சூரி விதையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த நத்தை சூரி விதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மெஷர்மெண்ட் ஸ்பூனு, மெஷர்மெண்ட் கப் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் மொத்தமாக கூட நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது தான். ரொம்ப நேரம் நம்ம வறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம இதை வறுக்கணும். இதை நல்லா நம்ம வறுத்தாச்சு. இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பவுட்ரு பண்ணதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு நீங்கள் பால் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 200 ml வரும். இதை நல்லா நம்ம இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ணி வச்சிருக்கிற அந்த நத்தை சூரி விதை பொடி அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். பால் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த பவுடர் போட்டுடணும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து கட்டி தட்டிரும். இப்போ இது நல்லா நமக்கு கொதிச்சு வரட்டும். நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது கூட பனங்கற்கண்டு அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் குடிச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பால் குடிக்கிறதுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா தண்ணீரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதே மெத்தட் தான், பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். இது நீங்கள் ஃபில்டர் பண்ணி தான் குடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, அப்படியே நீங்கள் குடிச்சுக்கலாம். காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நரம்புகள் தொடர்பான வியாதிகள் இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சரி பண்ணும். உடலுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இந்த அதிகரிக்கப்பட்ட உடல் எடை வந்து உங்களுக்கு வெகுவாக குறையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த மெத்தட். ஸோ இது நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கேரட்டு. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது தான் நம்மளுடைய உடல் எடை வந்து நல்லா உங்களுக்கு குறையும். சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த கேரட்டும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் கண் பார்வை திறனை அதிகரிக்கிறதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதற்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக வந்து உங்களுக்கு இந்த கேரட் இருக்கும். உடல்ல தேங்கி இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த கேரட்ல இருக்கு. முக்கியமா இந்த கேரட் நம்ம தினமும் ஒன்று பச்சையா சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பித்தத்தை தணிக்கும். உங்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய அந்த பித்தத்தை வெகுவா குறைக்கிறதுக்கும் இந்த கேரட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஆண் மலட்டுத்தன்மைக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வா உங்களுக்கு இருக்கும். அதுக்கு இந்த கேரட் கூட நீங்க முட்டை அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பசியை உங்களுக்கு நல்லா தூண்டக்கூடியது. அது மட்டும் இல்லாம சிறுநீர் பெருக்கியா செயல்படும். சருமம் ரொம்ப வறண்டு போய் அங்கங்க அரிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த கேரட்டை துருவி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இன்சுலினை அதிகம் சுரக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. அதனால கேரட் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து அளவா எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம இந்த கேரட் எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 50ல இருந்து 100 கிராம் அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போறது என்னன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது நம்ம இது கூட எடுத்துக்கிட்டது இந்த மோர். இந்த மோர் தான் நம்ம எடுத்துக்க போறோம். இது கிட்டத்தட்ட நீங்க 200 ml எடுத்துக்கோங்க. கண்டிப்பா நீங்க மோரா மட்டும்தான் எடுக்கணும், தயிரா எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார்ல எடுத்து வச்சிருக்கிற இந்த கேரட்டு இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இந்த மோர் இதையும் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மோர் முதல்ல முழுவதுமா நீங்க ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஊற்றிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா இதை நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபில்டர் பண்ணாமல் நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு அல்சர் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சரியாகும். அது மட்டும் இல்லை, கண் பார்வை குறைபாடு இருந்தது அப்படின்னாலும் அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். முக்கியமா இந்த உடல் எடை, அதிகரிக்கப்பட்ட உடல் எடையை குறைப்பதற்கும் ஒரு மிகச்சிறந்த பங்கா உங்களுக்கு இது இருக்கும். அதனால காலையில நீங்க வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. ஒருவேளை வெறும் வயிற்றுல ஏதாவது மாத்திரை மருந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னு இருந்தது அப்படின்னா காலையில சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஓமவல்லி. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான். சொல்லப்போனால் உங்களுக்கு சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி ஆஸ்துமா, இதை மாதிரி வியாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஓமவல்லி. அதாவது கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லுவோம்.
குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளியாகட்டும், நெஞ்சு சளியாகட்டும், அதையெல்லாம் தீர்க்கிறதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். உடல் எடையை குறைக்க நிற்கிறவங்க இந்த மாதிரி ஓமவல்லி இலைகள் ஒரு 4லேருந்து 5 இலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு கிட்டத்தட்ட 100 ml தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அது கொதிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு 50 ml உங்களுக்கு குறையணும். அந்த அளவுக்கு குறைஞ்சதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு 2 வேளைகள் இந்த 50 ml juice நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த உடல் எடை வந்து வெகுவாக குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் ஏதாவது 2 மெத்தட் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.